يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر وانه عن المنكر واصبر على ما.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு மிகுந்த சகோதர சகோதரிகளே, அடுத்த கட்ட கர சேவைக்கு இந்த சங்க பரிவார இயக்கங்கள் தயாராகி இருக்கிறாங்க. அது என்னவென்று சொன்னால், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாரணாசி என்ற பகுதியில் நாங்கள் ஒரு கோயிலை இடித்துவிட்டு பள்ளிவாசலை கட்டிவிட்டார்கள் என்று எப்படி பாபர் பள்ளிவாசலுக்கு ஒரு விதைய விஷத்தை விதைச்சு அதை தூவி மக்கள் மத்தியில் பரப்பினார்களோ, அதே போன்று இன்னொரு விஷத்தையும் இந்த வாரணாசி பகுதியில் திணிக்கப்பட்டதாக தூவி கொண்டு இருக்கிறார்கள். அது என்ன அப்படிங்கிற விவரத்தையும் அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற அம்சத்தையும் அது சம்பந்தப்பட்ட முழு தகவலையும் நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவது என்ன என்று சொன்னால், கடந்த சில வருடங்களுக்கு முன்னால், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் வருடம் பாபர் பள்ளிவாசல் என்ற அயோத்தியிலே இருந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்டுச்சு. இந்த இடிக்கிறதுக்கு கரசேவை என்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தினாங்க. கரசேவைனா என்ன அப்படின்னா, நாம இந்த பள்ளிவாசலை கோயிலை இடிச்சுட்டு தான் கட்டினாங்க என்ற பொய் வதந்திகளை தூவி மக்களுடைய மத உணர்வுகளை எல்லாம் தூண்டி கையில கிடைக்கிற கோடாரிகளையும் கையில கிடைக்கக்கூடிய மண்வெட்டிகளையும் எடுத்துட்டு வந்து எல்லாரும் இந்த பள்ளிவாசலை உடைக்கணும் என்று சொல்லி அத்வானி போன்றவர்கள் முன்னின்று நடத்தி அந்த பள்ளிவாசலை இடித்தார்கள். உலகம் முழுக்க பார்த்து கொண்டிருக்க இடித்தார்கள். அப்படி இடிக்கக்கூடிய நேரத்துல சில வாதங்களை முன் வச்சாங்க. என்ன வாதம் என்று சொன்னால், இந்த இந்திய நாட்டுல இந்த நாட்டை ஆட்சி செய்த முகலாயர்கள் பல கோவில்களை இடித்து விட்டு பள்ளிவாசல் கட்டினாங்க. அதுல ஒண்ணு பாபர் என்ற மன்னர் இடித்து விட்டு கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசல். இதே மாதிரி வாரணாசி என்ற பகுதியிலையும் ஆஹ் ஒரு மன்னர் வந்து என்ன செஞ்சார், அவுரங்கசீப் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர் கிருஷ்ணர் கோயிலை இடிச்சிட்டு கட்டினாரு என்று சொல்லி ஒரு வதந்தியை பரப்பி மக்களை நம்ப வைத்தார்கள். அந்த நம்ப வைக்கக்கூடிய நேரத்துல இந்த பாபர் பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இந்திய அரசாங்கம் ஒரு முடிவெடுக்குது. இனிமேல் இந்திய நாட்டுல எந்த பள்ளிவாசலும் எந்த மத வழிபாட்டு தலங்களும் இடிக்கப்படக்கூடாது என்பதற்கு மத வழிபாட்டு பாதுகாப்பு சட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்தார்கள். பழைய உலகத்துல எவன் எதை இடிச்சு கட்டி இருந்தாலும் கட்டினது அது பொய் தான். ஒரு பேச்சுக்கு உண்மையிலே கட்டி இருந்தா கூட அது இந்த சட்டத்தின் அடிப்படையில இனிமே எந்த வழிபாட்டு தலத்து மேலையும் கையை வைக்க கூடாது, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனிமே புதுசா பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு சட்டத்தை இயற்றி இன்றளவும் அந்த சட்டம் இருக்கிறது. பேரளவுல ஏட்டு சுரக்காய் மாதிரி இருக்கிறது, அதை தனியா வச்சுக்குவோம். இப்ப என்ன பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார்கள் என்றால், இந்த வாரணாசி பகுதியில கிருஷ்ண ஜென்ம பூமி என்று சொல்லி ஒரு விஷயத்தை சொல்றாங்க. ஜென்மம் என்றால் பிறத்தல் என்ற அர்த்தம். கிருஷ்ணர் பிறந்த இடம். எப்படி அதுக்கு ராமர் பிறந்த இடம்னு அயோத்திக்கு சொன்னாங்களோ அந்த மாதிரி இது கிருஷ்ணர் பிறந்த இடம் அப்படின்னு அந்த பாபர் மசூதி வழக்கு நேரத்திலேயே பாபர் மஸ்ஜிதை இடிக்கப்பட்டதற்காக செய்யப்பட்ட வதந்தியிலேயே இதையும் சேர்த்து வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த சட்டமெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அமைதியா இருந்தார்கள். இப்ப கையில் ஆட்சி இருக்கிறது. பத்திரிகை துறை தனக்கு சொந்தமாக கூலியை வாங்கி கொண்டு எலும்பு துண்டுக்காக வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நீதிமன்றம் கைகொட்டி வேடிக்கை பார்க்கிறது. என்ன சொன்னாலும் அதிகாரத்திற்கும் பயந்து நடக்கக்கூடிய தீர்ப்புகளை அளிக்கக்கூடிய வகையில நடக்கிறது. இப்ப இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அதிகாரத்தினுடைய ஒட்டுமொத்த முழு பலமும் நம்ம கையில இருக்கிறது. நம்ம இனிமே என்ன பண்ணாலும் யாரும் கேட்க போறது இல்லை என்ற ஒரு மமதையின் காரணத்தினால், கர்வத்தின் காரணத்தினால், பகட்டு அகம்பாவத்தின் காரணத்தினால் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னா, பாபர் மேஸ் மஸ்ஜித் மேட்ரு முடிஞ்சிருச்சு, அடுத்து கிருஷ்ணரு கிருஷ்ணருக்காக வேண்டி ஒரு கோயிலை கட்டணும் அப்படின்னு அடுத்த அரசியலை உருவாக்குறாங்க. உண்மையிலேயே பாபருக்காக கட்டப்பட்ட அந்த, அதாவது பாபர் கட்டி அந்த பள்ளிவாசலை இடிச்சிட்டு ராமருக்காக அந்த பள்ளிவாசல் ஆஹ் கோயில் கட்டி இருப்பார்களே ஆனால் நிலைமை வந்து இப்ப யோசிச்சு பாருங்க. யாரெல்லாம் அதை திறத்து திறந்து வைப்பதற்காக வேண்டி பிரபலங்கள் மட்டுமே மு- முதல் நாள் அனுமதிக்கப்படுகிறார்கள், ரெண்டாவது நாள் அதுக்கப்புறம் சாமானிய மக்கள் அனுமதிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் விளம்பரங்கள் வருகிறது, உலகத்திலேயே பணக்கார வழிபாட்டு தலம் இதுதான். அப்ப உண்மையிலேயே பக்தி இருந்தா இப்படிலாம் பேச்சு வந்திருக்காது. பக்தியின் அடிப்படையில் அது உருவாக்கப்பட்டிருந்தால் அது பக்தி மயமாக மட்டும்தான் இருந்திருக்கும். உலகத்துல எண்ணற்ற பல்வேறு வழிபாட்டு தலங்கள் அப்படி இருக்கத்தான் செய்கிறது. அதை விட்டுருவோம். இன்றைக்கு இந்த கிருஷ்ண ஜென்ம பூமி என்று சொல்லி இந்த வாரணாசி பகுதியில இருக்கக்கூடிய ஞானவாபி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், அதுல ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசல் வந்து அவுரங்கசீப், முகலாய மன்னர்களில் இறுதி மன்னர் அவுரங்கசீப் காலத்துல கட்டப்பட்ட பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் வந்து அவுரங்கசீப் கோயிலை இடித்து விட்டு தான் கட்டினார் என்று சொல்லி ஒரு வதந்தியை தற்பொழுது உருவாக்கி கொண்டும் அதை வந்து செம்மையாக பல செய்தி ஊடகங்கள் உட்பட அனைவராலும் பயங்கரமாக பரப்பக்கூடிய அளவுக்கு விலை போகக்கூடிய ஒரு செய்தியை பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். இந்த விஷயத்தை பத்தி தான் நாம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இதை தெரிஞ்சுக்கணும்னா அவுரங்கசீப் வரலாறுக்குள்ள போகணும். அதெல்லாம் அடுத்தடுத்த கட்டமாக நாம பார்க்கலாம். இப்ப என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் பார்க்க போறோம். என்ன நடக்கிறது என்று சொன்னால், அதாவது கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதத்துல ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கப்படுகிறது ஆஹ் உச்சநீதிமன்றத்துல. இந்த மாதிரி இங்க ஞானவாபி என்ற இடத்துல பள்ளிவாசல் இருக்கிறது, ஆனா இதுக்கு முன்னாடி கிருஷ்ண ஜென்ம பூமியாக அவுரங்கசீப் காலத்துல இருந்தது, அவர் இடிச்சது இதை கட்டி போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கப்படுகிறது. அப்ப தனது கையிலே ஆட்சி அதிகாரத்தை வைத்திருந்த, கோர்ட்டு தீர்ப்புகளை நீதிமன்றங்களை வைத்திருந்த இந்த ஆட்சியினுடைய விளைவாக அவங்க வந்து ஒரு தீர்ப்பு ஒன்றை அளிக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் அதுவும் சட்டத்துக்கு எதிரான ஒரு தீர்ப்பு ஒன்றை அளிக்கிறார்கள். என்ன தீர்ப்பு என்றால், அந்த கிருஷ்ண ஜென்ம பூமி உண்மையா இடிச்சிட்டு கட்டி இருந்தார்னா அதை ஆய்வு பண்ணித்தான் ஆகணும் என்று சொல்லி ஆய்வு பண்ணுங்க என்று சொல்லி அவர் அனுமதி கொடுக்கிறார். ஆய்வு பண்ணக்கூடாது, சட்ட அடிப்படையில மத வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பு சட்ட அடிப்படையில செய்யக்கூடாது, உனக்கு என்ன இங்க வேலைன்னு கேட்டிருக்கணும். அதையும் நீதிமன்றம் கேட்கல, தொல்லியல் துறையை அனுப்புகிறது. இந்த இந்திய தொல்லியல் துறை முழுக்க முழுக்க ஒரு முடிவை செய்து கொண்டு ஏற்கனவே இந்த இப்படித்தான் என்று சொல்லி தன்னுடைய உள்ளத்துல முகலாயர்கள் பற்றிய தவறான நம்பிக்கையின் அடிப்படையிலையும் தாம் படிச்ச தப்பு தப்பான வரலாறுகளை உண்மை என நம்பிக்கொண்டும் ஒரு இடத்துல இறங்குறாங்க. பள்ளிவாசலுக்குள்ள நுழையிறாங்க. உள்ள போனா ஒரு ஒழு செய்யக்கூடிய இடம், பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வேண்டி கை கால் முகங்களை கழுவக்கூடிய ஒரு இடம், உது செய்யக்கூடிய இடம் என்று சொல்லுவோம். அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி சின்ன அளவுல ஒரு தடாகம் இருக்கும். இந்த தடாகத்துக்கு நடுவுல ஒரு ஃபவுண்டைன் ஒண்ணு இருக்கிறது. அந்த நடுவுல ஒரு கம்பு மாதிரி வச்சிருப்பாங்க சின்னதா. இந்த ஃபவுண்டைனை பார்த்து விட்டு இது வந்து லிங்கம், இது சிவலிங்கம், பாருங்க எங்களுக்கு அடையாளம் கிடைச்சிருச்சு என்று சொல்லி அந்த தொல்லியல் துறை உள்ள போயிட்டு ஆராய்ச்சியும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. மேல தொல்லியல் துறை தோண்டி எடுத்து உள்ள பார்க்கணும் நியாயப்படி உன் சட்டப்படி. மேலோட்டமா பார்த்து விட்டு அழகுக்காக வச்சிருந்த அந்த ஃபவுண்டைனை லிங்கம் என்று சொல்லி அந்த ஹவுல், அதாவது உது செய்யக்கூடிய அந்த தொழுகைக்காக சுத்தம் செய்யக்கூடிய அந்த இடத்தை சீல் வைத்து விட்டார்கள். இப்ப வரைக்கும் சீல்ல இருக்கு. இது முத வேலையை தொல்லியல் துறை பண்ணிட்டாங்க. அப்ப என்ன முடிவோட வந்திருக்கிறாங்க தெரிஞ்சிருச்சா? அதுக்கடுத்து என்ன நடக்குது என்று சொன்னால், அப்படியே ஒவ்வொரு இடமா ஆய்வு பண்றாங்க. ஆறு மாசமா பண்ண அந்த ஆய்வு அறிக்கையை கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்றாங்க. எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது பக்க அறிக்கையாக என்ன செய்கிறார்கள், தாக்கல் செய்கிறார்கள். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க சில கற்சிலைகளை கண்டெடுத்தோம், சில அகழ்வாராய்ச்சி செஞ்சு பல்வேறு சிற்பங்களை எல்லாம் எடுத்தோம், கல்வெட்டுக்களை எடுத்தோம், அதை எடுத்தோம், இதை எடுத்தோங்கிறாங்க. ஆனால் எதையுமே சமர்ப்பிக்கவில்லை. எடுத்து சமர்ப்பிக்கணும்ல, சமர்ப்பிக்கல, எதையுமே காட்டல. ஆனா அறிக்கையில தெளிவா என்ன பண்றாங்க, எடுத்தோன்னு பச்சையாக புழுகி இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் சமர்ப்பிக்கலையில, அதுக்கப்புறம் அது அந்த குறிப்பிலேயே என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால், நாங்க வந்து இந்த இடத்துல என்ன செய்திருக்கிறோம் என்றால், ஆஹ் நாங்க அந்த கட்டிடத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடிய நேரத்துல சில அரபு மற்றும் பாரசீக எழுத்துக்களை கொண்ட கல்வெட்டுகளை பார்த்தோம். அதுல அவுரங்கசீப் அவர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஆறாம் வருடம் முதல் ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஏழு இருக்குல்ல, ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஏழு இந்த ரெண்டு வருடத்தில் கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசலாக இது இருக்கிறது என்று சொல்லி அவுரங்கசீபினுடைய ஆட்சியில கட்டப்பட்ட பள்ளிவாசல் ஒரு கட்டு கல்வெட்டு வச்சிருப்பாங்கல்ல, அந்த கல்வெட்டு தான் எங்களுக்கு கிடைச்சிச்சு என்று சொல்லி அந்த ஆய்வறிக்கையை முடிக்கிறார்கள். இங்க என்ன கேள்வினா, அவுரங்கசீப் பற்றி ஏற்கனவே ஒரு தப்பான நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கிறது. அவர் இருக்கிற ஆட்சி முகலாயர்கள்லேயே இறுதி மன்னராக வந்தவர். அவர் எப்படி ஆட்சி செஞ்சார் என்பது பச்சையாக புழுகி வைத்திருக்கிறார்கள். ஷாஜஹானுடைய மகன் தான் அவுரங்கசீப். இந்த அவுரங்கசீப் ஆட்சிக்கு வரும்போதே தன்னுடைய சகோதரர்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தி கொன்னு புட்டு தான் வந்தாரு அப்படி என்றும், இதுவும் பொய், இதுக்கு எந்த ஒரு வரலாற்று சான்றும் கிடையாது.
அதுக்கப்புறம் இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவனம்னு சொல்லி இவர் என்ன செஞ்சார் என்றால் எல்லா கோயில்களையும் இடிச்சு விட்டு பள்ளியாசை கட்டினாரு அப்படின்னு ஒரு புரளியை ஏற்கனவே எழுதி பரப்பப்பட்டு பொய்யாக புழுகப்பட்டு வந்த அதை இந்த அற இந்த அகழ்வாராய்ச்சி அகழ்வாராய்ச்சி வந்திருக்காங்களே ஏஎஸ்ஐ, அதாவது ஆர்கியாலஜிஸ்ட், இந்த இந்திய அகழ்வாராய்ச்சியை சேர்ந்தவர்கள் நம்பிய கட்டுக்கதையை கட்டுக்கதையை நம்பிக்கொண்டு என்ன செய்யறாங்க, ஆராய்ச்சி பண்றாங்க. அந்த அடிப்படையில் அவங்க ரிசல்ட் எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது பக்கத்துக்கு தாக்கல் பண்றாங்க. அந்த ரிசல்ட்ல தான் இந்த விவரம் எல்லாம் நாங்க வந்து பார்த்தோம், கேட்டோம், நினைச்சோம், தெரிஞ்சிச்சு, புரிஞ்சிச்சு, எங்களுக்கு அப்படி விளங்குகிறது, அவுரங்கசீப் ஆட்சியில் இப்படித்தான் நடந்திருக்கும், இப்படி எல்லாம் என்ன செய்கிறார்கள், அந்த அறிக்கையிலே பொய்யாக புரட்டாக எந்த விதமான தரவு சான்றுகளும் இல்லாமல் வெறும் பக்க அறிக்கையாக அளித்திருக்கிறார்கள். இதை ஒரு பிபிசி என்ற நிறுவனம் என்ன செய்யுதுன்னா செய்தியாக வெளியிடுவதை நாம பார்க்கிறோம். இந்த இடத்துல இதுவரைக்கும் இந்த நடந்த இந்த தகவலை வைத்துக்கொண்டு தொல்லியல் துறையே சொல்லிருச்சு, பாபர் மஸ்ஜிதுக்கு தொல்லியல் துறை சொல்லலை இல்லைன்ட்டாங்க. இப்ப இதுக்கு சொல்லிருச்சு, ஏன்னா ஆட்சி கையில இருக்கு. அதுல ஆட்சி கையில இல்ல, உண்மையை சொன்னாங்க. இப்ப ஆட்சி கையில இருக்கனால உண்மையின் உண்மைக்கு மாற்றமான செய்திகளை தொல்லியல் துறை என்ன செய்கிறார்கள், சொல்லுகிறார்கள். இதை வைத்து கொண்டு என்ன செய்கிறாங்க என்று சொன்னால், ஆக தொல்லியல் துறையை சொல்லிருச்சு, அப்ப உண்மையா தான் இருக்கும் என்ற ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இது வந்து மிக மிக மோசமான இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரான உச்ச நீதிமன்றத்தை எல்லாம் விலக்கி வாங்கி அத்தனை பேருக்கும் அல்வா கொடுக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் இந்த மத நம்பிக்கையின் பெயரால செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை ஒரு முழு விவரமாக நாம தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவுரங்கசீபினுடைய ஆட்சியை பற்றி தெரிந்து கொள்ளணும். அவர் எப்படி ஆட்சி பண்ணாரு, உண்மையில அவர் எந்த மாதிரியான அழகிய ஆட்சியை கொடுத்தார் என்பதை நாம தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வு நமக்கு தெரியும். அதை இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.